சார் காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம்.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் அவங்க கூட நான் பேசுவேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நிறைய பேர் ஏழைகளோட கேப்டனை இழந்துட்டோம், நிறைய பேர் கதறிட்டு இருக்க இந்த சமயத்துல விஜயகாந்தை நம்ம இழந்துட்டோம். இந்த நியூஸ் உங்கள்கிட்ட கேட்டோன்னே நீங்க எந்த அளவு ஃபீல் பண்ணீங்க சார்?
நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன். தமிழ்நாட்டு அரசியலில் விளிம்பு நிலை மக்களின் நம்பிக்கைக்குரிய தலைவனாக சுடர் விட்டவர் கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் என்கிற அடைமொழியோடு தமிழக மக்கள் கொண்டாடி மகிழ்ந்த நாயகன் விஜயகாந்த். வைதேகி காத்திருந்தாள், சின்ன கவுண்டர், ரமணா திரும்ப திரும்ப பார்த்தாலும் சலிக்காத படங்களில் திரை பதித்த தமிழ்நாட்டின் பிரபலமான திரை நட்சத்திரம் விஜயகாந்த். பாண்டியம்பதி திரையுலகத்திற்கு தந்த நல்ல நன்கொடை விஜயகாந்த். அவர் இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலம் அவர் வாழ்ந்திருக்க வேண்டும். காட்டுப்பாக்கத்தில் இருபதனாயிரம் சதுரடியில் கட்டி வீட்டில் குடியேறுவதற்கு காலம் அவரை அனுமதிக்கவில்லை. அதையும் தாண்டி அவருடைய ரெண்டு புதல்வர்களுடைய திருமணம் இன்னும் நடைபெறவில்லை. ஒரு மகனுடைய திருமணத்தையாவது நடத்தி வைத்துவிட்டு அவர் விடைபெற்று போயிருந்தால் இந்த அளவுக்கு வேதனை அந்த குடும்பத்தில் சூழ்ந்திருக்காது. ஒரு மாற்று அரசியலுக்கு முகம் தருகிற மகத்தான முயற்சியில் இறங்கி எடுத்த எடுப்பில் வெற்றி பெற்றவர் விஜயகாந்த். காலத்தால் சபிக்கப்பட்ட பஞ்சமர்கள், பழங்குடியினர், இவர்களுடைய பேராதரவை பெற்ற ஒரு நாயகன் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் எம்ஜிஆருக்கு பிறகு விஜயகாந்த். அவர் எடுத்த நடவடிக்கைகள், முடிவுகள் அவருக்கு எதிராக திரும்பி இருக்கலாம். ஆனால் பசித்தால் பால் சோறு போடுகிற பண்பாளர், தவித்தால் தாய்மடியாக துலங்குகிற தாயன்பு கொண்ட ஒரு கரிசனம் உள்ள பரிவுள்ள தலைவர். அந்த தலைவர் மறைந்ததற்கு அனைத்து கட்சி தலைவர்களும் இன்றைக்கு இரங்கல் தெரிவிப்பதும், அவருடைய சாலி கிராமம் வீட்டுக்கு சாறை சாறையாக மக்கள் படையெடுப்பதும், பிரேமலதா அவர்கள் அதை தாங்கிக் கொள்ள முடியாத மனநிலையில் ஒப்பாரி வைத்து கதறி அழுவதும் தொலைக்காட்சியில் பார்த்து நானே தொலைந்து போனேன். ஒரு மகத்தான மனிதனை தமிழ்நாடு இழந்திருக்கிறது. ஒரு தலைவனை இழந்து தேமுதிக இன்றைக்கு தவிக்கிறது, தத்தளிக்கிறது. அந்த கட்சியை கரை சேர்க்க வேண்டிய வரலாற்று கடமையை தன் தோளில் சுமந்திருக்கிற பிரேமலதா வெற்றி பெற வேண்டும் என்றே நான் விளைகிறேன். தந்தையை இழந்த துக்கத்தில் மூழ்கி போயிருக்க அவருடைய இரண்டு பிள்ளை செல்வங்களும் நிறைந்த ஆறுதல் வர வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஈழத்து சொந்தங்களின் மீது பரிவும் கருணையும் காட்டிய விஜயகாந்தை அந்த நாளிலிருந்தே நான் மதித்து போற்றி வந்திருக்கின்றேன். ஒரு சினிமாவில் நடிப்பதற்கு வெள்ளை நிறம் வேண்டும் என்கிற அந்த நியதியை நிர்மூலமாக்கியவர் விஜயகாந்த். அவருடைய கருப்பு நிறம், அவருடைய கந்தர்வ பேரழகு, அவரை கருப்பு எம்ஜிஆர் என்று தமிழ் திரையுலகம் கொண்டாடி மகிழ்ந்தது. ஆகவே ஒரு பண்பாளனை, ஒரு மனிதனை, ஒரு திரை நட்சத்திரத்தை, ஒரு தலைவரை தமிழ்நாடு இன்றைக்கு இழந்திருக்கிறது. இந்த இழப்பிலிருந்து அந்த குடும்பம் மீண்டு வர வேண்டும், விரைந்து மீண்டு வர வேண்டும். அதே நேரத்தில் அந்த இழப்பை சரி செய்யக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் அவருடைய மனைவிக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் பாத்திரமாக இருக்க வேண்டும் என்ற என்னுடைய விளைவை தெரிவித்து விஜயகாந்த் அவர்களுக்கு என்னுடைய புகழ் அஞ்சலியை உங்கள் யூடியூப் சேனல் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னுடைய இன்னொரு கேள்வியும் உங்க முன்னாடி முன்வைக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். இந்த ஒரு து இந்த ஒரு துக்க நிகழ்வுல கேப்டன் விஜயகாந்த் மரணத்து மேல சந்தேகம் இருக்கிறதா நிறைய வதந்திகள் கலப்பப்படுது.
ஆஹ் கேளுங்க தம்பி.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
நிச்சயமாக வதந்தி எதுவும் இல்லை. அவர் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு சிங்கப்பூர் சென்று சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்த நாளிலிருந்து அவர் நலிவுற்றார்.
பேச முடியாத நிலைமைக்கு அவர் முடங்கி விட்டார். யாரையும் அடையாளம் கொண்டு கண்டுகொள்ள முடியாத அளவிற்கு அவருடைய கண்கள் ஒளி இழந்தது. ஒரு ஆபத்தான கட்டத்தில் தான் அவர் கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாகவே இருந்து வந்தார். அவரை காப்பாற்றுவதற்கு அவருடைய குடும்பமும் கட்சியும் எடுத்த முயற்சிகள், அந்த முயற்சிகளை குறை சொல்ல முடியாது. அவருடைய மரணத்தில் சந்தேகம் காணுகிறவன் மனிதனாக இருக்க முடியாது. காலமும் மூப்பும் எல்லோருக்கும் தருகிற சோதனை தான் இந்த சோதனை. அந்த சோதனையில் காலன் வென்று விட்டான், விஜயகாந்த் தோற்றுவிட்டார். அவ்வளவுதான்.
புரியுதுங்க சார். கேப்டனை இழந்து வாடுற நிறைய மக்களுக்கு உங்களோட இந்த பேச்சு ரொம்ப ஆறுதல் தர ஒரு விஷயமா இருக்கும்னு நம்புறோம் சார்.
ஆ, கண்டிப்பா.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.